இப்போ இன்றைக்கு நாங்கள் விசேடமாக அந்த மார்பக புற்றுநோய் மாதமாக இந்த அக்டோபர் மாதத்தை அரசாங்கம் பிரகடனப்படுத்திருக்காங்க. மார்பக புற்றுநோயை பற்றி ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு நாங்கள் கிளினிக்கை பார்ப்போம். சரியா? ரைட். இப்போ மார்பக புற்றுநோய் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லி சொல்றது என்ன? இப்போ இலங்கையில வந்து பெண்கள்ல முன்னணியில் இருக்கிற கேன்சர் வந்து பிரஸ்ட் கேன்சர். இப்போ ஆண்களில் வந்து வாய் புற்றுநோய், சரிதானே? வாய் புற்றுநோய் ஓரல் கேன்சர் தான் ஆக லீடிங் ஃபெஸ்டாக இருக்கு. பெண்களில் வந்து பிரஸ்ட் கேன்சர், சரிதானே? இப்போ பிரஸ்ட் கேன்சர் வந்து பெண்களில் ஒவ்வொரு நாளைக்கும் பதினஞ்சு பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க ஒவ்வொரு நாளைக்கு. சரியா? அப்போ கடும் டேஞ்சர் என்ன? ஒவ்வொரு நாளைக்கும் பதினஞ்சு பேர் வந்து பிரஸ்ட் கேன்சரால பாதிக்கப்படுறாங்க பெண்கள்ல. ஆண்கள்ல வாரத்துல மூணு பேருக்கு பிரஸ்ட் கேன்சர் வருது ஆண்கள்ல. சரிதானே? அப்ப இது ஒரு முக்கியமான விடயம் என்ன? முக்கியமான விஷயம். இப்ப வந்து கடந்த ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றை விட இப்ப இந்த இருபத்தஞ்சுல வந்து பிரஸ்ட் கேன்சரால் பாதிக்கப்பட்டார்கள் எண்ணிக்கை கூடிருக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் வந்து பிரஸ்ட் கேன்சரால வந்து ஒவ்வொரு வருஷத்துலையும் இலங்கையில புதிதாக ஐயாயிரம் பேர், சரியானே? ஒவ்வொரு வருடமும் புதிதாக ஐயாயிரம் பேர் வந்து பிரஸ்ட் கேன்சர்ல பாதிக்கப்படுறாங்க. அப்ப நாங்க கட்டாயம் வந்து பிரஸ்ட் கேன்சர் பற்றி ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிச்சோம்னா நல்ல கியூர், நல்லா நம்ம அந்த உயிரிழப்பு வராது. கூடுதலா கேன்சர் உங்களுக்கு தெரியும், சிகிச்சை இல்லை மரணிக்கிறேன்னு சொல்லி. ஆனா பிரஸ்ட் கேன்சர் வந்து ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னா அந்த கட்டியை மட்டும் அகற்றிடலாம். அதாவது உடல்ல வந்து பரவுறதுக்கு முதல்ல கட்டியை மட்டும் அகற்றினா சில டைம்கள்ல கொஞ்சம் பிரஸ்ட்டை ஃபுல்லா எடுக்க வேண்டி வரும், பரவி இருந்தா ஃபுல்லா. அப்ப நாங்க ஆரம்பத்துல கண்டுபிடிக்கணும். அப்ப அதுல முக்கியம் என்னன்னா நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாதான் காரணம். நம்ம கேர்லெஸ் இருக்கிறது. இப்போ கொஞ்சம் கேர்லெஸ் இல்லை, ஏன்னா இப்போ கொஞ்சம் எல்லாரும் கேர் கூட மிட்வைஃப் மாதிரி பங்களிப்பு அதுல பெரிய பங்களிப்பு. அவங்க ஹோம் விசிட் வந்து பிரெக்னென்ட் ஆன உடனே என்ன எலிஜிபிள் மதர்ஸ் கிட்டத்தட்ட இருபது வயசான உடனே அவங்க அட்வைஸ் பண்றாங்க. அதனால ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிக்கும். அதால இப்போ கொஞ்சம் நாங்க அதுல இருந்து தப்பலாம். ஆனா சிலர் வந்து கேர்லெஸ் இருக்கிற செக் பண்றல அதுகளால வந்து எல்லா இடமும் உடல்ல பரவிச்சுருந்தா சிக்கலா போகும். ஆபரேஷன் செய்தாலும் சரியா, கரண்ட் பிடிச்சாலும் இன்ஜெக்ஷன்கள் போட்டாலும் கூட சில ஆட்களை வந்து காப்பாற்ற கஷ்டமா போகுது. ரைட். அந்த வகையில வந்து இந்த மாதம் வந்து விழிப்புணர்வு எம்ஓஹெச்ஆல வந்து செய்திருந்தாங்க. நாங்களும் இப்போ உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேருக்கு செய்தோம்னா நீங்க இதை வீட்டுகளில் மற்றவர்களுக்கு கதைக்கணும், பேசணும் இந்த விஷயங்களை. சரியா? அந்த அடிப்படையில நாங்க வந்து இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு இப்போ நம்மளுக்கு பிரஸ்ட் கேன்சர் ஆயிருக்குமான்னு சொல்லி நாங்க ஒரு சந்தேகங்கள் வரக்கூடிய அறிகுறிகள் இருக்கு. சரியா? சரி, அந்த அறிகுறிகள் வந்து தெரிஞ்சா நாம கொஞ்சம் ஏர்லியாவே செக் பண்ணலாம். உதாரணமா மார்பில் ஒரு நெறி ஒன்று வருது, ஒரு கட்டி ஒன்று வருது, சின்ன ஒரு நெறி, அல்லது ஒரு இடத்துல தொடர்ந்து சுள் சுண்டு குத்துது வலி ஒன்று, சரியானே? இப்படி இருந்தா, அல்லது மார்புகள் மட்டுமில்ல அக்குள் ஏரியாவிலையும் நெறி, சரி, அக்குள் பகுதியில நெறி இதுகள் காணப்படுதான்னு பாக்குறது. அது மார்பகங்கள்ல ஒன்று சின்ன ஒன்று பெருசா இருக்கிறது, அது பிறவியிலிருந்து இருக்கிறது இல்ல, இடையில கொஞ்ச காலத்துல வந்து ஒரு பக்கம் வந்து சிறிதா இருக்கு, அல்லது அதுல ஷேப் வந்து வித்தியாசமா இருக்கிறது, ஒரு பக்கம் வலிமின மாதிரி ஒரு பக்கம் கொஞ்சம் மாதிரி அப்படி வித்தியாசங்கள் இருக்கிறது. அது முளைக்காம்பால வந்து ரத்தம் கலந்த மாதிரி ஏதாவது டிஸ்சார்ஜ் கழிவு நீர் மாதிரி எதுவும் பாருது, அல்ல முளைக்காம்பு உள்நோக்கி போய் போறது, மற்ற சைடோட ஒப்பிட்டு பார்க்க போல ஒரு சைடு வந்து உள்ளுக்கு போயிருக்கு, இப்படி ஏதாவது மாதிரி. அதே மாதிரி இந்த தோல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரேஞ்சு தெரியுதா, நம்ம ஒரேஞ்சு ஒரேஞ்சில அந்த பள்ளம் பள்ளம் மாதிரி இருக்கும், குழி குழி மாதிரி, அந்த ஒரேஞ்சில ஸ்கின் மாதிரி இருக்குமா சில இடங்கள்ல வந்து உள்ளுக்குள்ள அந்த தோல் தடிப்பு மாதிரி இருக்கும், அந்த மற்ற ஏரியாவை விட ஒரு இடத்துல தடிப்பு மாதிரி இருக்கு, அதுல உள்ளுக்குள்ளு புரிஞ்ச மாதிரி. இப்படி ஏதாவது அறிகுறிகள் வந்து எங்களுக்கு காணப்பட்டா நாங்க உடனடியா வைத்திய ஆலோசனை பெறணும். சரியான? பெண் டாக்டர்ஸ் வந்து இப்போ போதிய அளவுக்கு இருக்கு. ஆண்களை விட பெண்கள் தான் மெடிசின் கூட எடுபடுறாங்க. காலுகை ரோடுகள் எல்லா ரோட்லயும் டாக்டர்ஸ் இருக்காங்க. கட்டாயம் நீங்க பழைய காலம் மாதிரி இல்லை கொண்டு போய் காட்டலாம். காட்டின உடனே அவங்க உடனே அதுக்குரிய சிகிச்சைகள் இருக்கு. சரியானே?
அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்குன்னா, யாருக்கு அந்த ரிஸ்கானாக்கள், இந்த பிரஸ்ட் கேன்சர் வரக்கூடிய ரிஸ்க் உள்ளார்கள், ஆபத்து காரணிகள் இருக்கிறார்கள், அப்படி ஒரு லிஸ்ட் உண்டு. அதுல வந்து மேலதிக உடற்பருமன், எங்களை உடற்பருமன் கூறுறது, அதாவது எக்ஸ்ட்ரா வரைக்கிற கொழுப்புகள், சரியான அந்த கொழுப்புகள்ல இருந்து தான் அது உருவாகிறதா சொல்றாங்க. அதனால நாங்க மேலதிக உடற்பருமனை நாங்க குறைக்க வேண்டும், சரியானே? அப்ப உடற்பருமன் கூட இருக்கிறார்கள். அது குடும்ப ரீதியாக குடும்பத்திலே யாருக்காவது ஏதாவது கேன்சர் ரிஸ்க் இருக்கிறார்கள் என்ன, இப்ப ஃபேமிலியில வந்து பித்தப்பையில கேன்சர் வந்தார்கள், குடல்ல கேன்சர், சுவாச பை புற்றுநோய், சரியானே? ஏதாவது புற்றுநோய்கள் குடும்பத்தில் இருந்திருந்தா அதுதான் நம்ம ஹிஸ்டரி கேட்க கூட கேட்பாங்க, குடும்பத்தில் யாருக்கும் புற்றுநோய் வந்ததான்னு சொல்லி. அப்ப இருந்தா நாம் நம்ம நமக்கும் நம்மளோட நிறமூட்டத்துல ஜீன்ல வந்து அந்த புற்றுநோய்க்குரிய காரணி இருக்கலாம். அப்ப அதனால நாம கொஞ்சம் அவதானமா இருக்கணும், சரியான? அப்படி அதே மாதிரி உடல் அசைவு குறைஞ்சார்கள். இப்ப சொல்றாங்க வந்து எக்ஸசைஸ் வந்து ரெண்டு வகையான புற்றுநோயை குறைக்குமா. ஒன்று வந்து மார்பக புற்றுநோய், மற்ற குடல் புற்றுநோய். ரெண்டு கேன்சரையும் தடுக்கலாம் உடற்பயிற்சி. நம்ம அன்றாடம் வாக் பண்றது, சரியான? வீட்டுகளில் சின்ன சின்ன வேலைகள் செய்யறது, பெரிய எக்ஸசைஸ் செய்ய தேவையில்லை. வீட்டுகளில் நீங்க அன்றாட வேலைகள் வந்துட்டு கை உங்களோட செஸ்ட் அசையணும், என்ன செஸ்ட் மார்பகங்கள் அசைகிற. அப்ப எக்ஸ்ட்ராவான கொழுப்புகள் வந்து வித்தியாசமான கொழுப்புகள் எங்கட மார்பகங்களை படிகிறது, அதால மாற்றங்கள் வர்றதெல்லாம் குறையும். ஆகவே உடற்பயிற்சி அற்ற தன்மையும் எங்களை புற்றுநோய்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய. அதே மாதிரி சில இதுகள் வந்து அந்த மரபணு மாற்றங்கள் செய்யறாங்க. சில ஆட்கள் ஆன பெண் ஆக்குறது, சில ஆறு இதெல்லாம் செய்யறாங்க. இப்ப இப்ப வேற கூத்தெல்லாம் நடக்குது. இப்ப அந்த கூத்துகள்லையும் வந்து சில டைம்கள்ல திடீர்னு போல அந்த பிரஸ்ட் கேன்சருக்குரிய அந்த மரபணு மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதாலேயும் கேன்சர் வரலாம். இப்படி காரணிகள். இப்ப தாய்ப்பால் ஊட்டாத தாய்மார்களுக்கும் கேன்சர் வர வரதுக்கு சான்ஸ் கூட சொல்றாங்க. தாய்ப்பால் ஊட்ட தாய்மார்கள் குறையும் சொல்லி, ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கும் பிரஸ்ட் கேன்சர் வர குறைவா. அப்ப அது அதெல்லாம் வந்து அந்த இது தடுக்கக்கூடிய காரணிகள், சரியானே? ஆகவே நாங்க வந்து இப்ப இப்படி அந்த ரிஸ்க் இருக்கிறார்கள், அதே போல நான் சொன்ன மாதிரி சின்ன அறிகுறி இருக்கிறார்கள் வந்து நாங்க உடனடியாக வைத்திய ஆலோசனையை நாங்க பெறணும். மற்றது வந்து இருபது வயதுக்கும் நாற்பது வயதுக்கும் இடைப்பட்டாக்கள், சரியானே? இருபது வயதுக்கு நாற்பது வயதுக்கு இடைப்பட்டாக்கள் மூன்று வருடத்துக்கு ஒருக்கா நாங்க மார்பகங்களுக்குரிய பரிசோதனைகள் இருக்கு, கேன்சர் வரக்கூடிய பரிசோதனைகள் அதை செய்து பார்க்கணும். இப்ப நாற்பது வயதுக்கு மேற்பட்டாக்கள் வந்து ஆஹ் நம்ம ரிஸ்க் இருக்கிறார்களா இருந்தா வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்து பார்க்கணும். குடும்ப ரீதியாக வந்து நம்மளுக்கு ரிஸ்க் கொண்டு இருக்கிற எப்பவுமே இப்ப குடும்பத்துல நம்மளுக்கு ரிஸ்க் கொண்டு இருக்கு, யாருன்னா ஒரு ஆள் கேன்சர் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா ஒவ்வொரு வருஷமும் mammogram சொல்லி ஒரு பரிசோதனை இருக்கு. அது ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள செய்யலாம், சரி? அதை செய்து பார்க்கலாம் ஆஹ் வருஷத்துக்கு ஒருக்கா குடும்ப ரீதியாக பிரஸ்ட் கேன்சர் இருந்தா, சரியா? அதே வழியில சுய மார்பக பரிசோதனை என்ன செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன், இவங்க மிட்வைஃப் மாதிரி சொல்லி தருவாங்க எல்லாருக்கும். அது இருபது வயதுக்கு மேற்பட்டார்கள் கட்டாயம் அதை நாங்க மார்பகங்களை பரிசோதிச்சு கொள்ள வேணும். பரிசோதிக்கிற டைம்ல நமக்கு தெரியும் ஏதாவது நிறைய ஒன்று கையில தட்டுப்படுறதெல்லாம் தெரியும். இப்படி நாங்க கண்டுபிடிச்சோம்னு சொல்லிச்சுன்னா இதுல உபாதைகள் இருந்து தப்பலாம். சரி, எனக்கு ஒரு ஞாபகம் கிட்டத்தட்ட இருபது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு ஆஹ் ரெண்டாயிரத்தி நாலு இருபது வருஷத்துக்கு முதல்ல நான் நகரபத்துல வேலை செய்யற டைம்ல ஒரு மதர் வந்த பபா கரிச்சத்துக்கு பிறகு வந்தாங்க ஒரு மதர் உண்டு. அப்படியே அவங்க அந்த அந்த முதுகு நோவுன்னு சொல்லி தான் வந்தது. வந்து அந்த பெட்ல அந்த சேர்ல இருக்கிற டைம்ல முதுகு வளைஞ்சிருக்கு. இப்படி அந்த முதுகு நோய்ங்க நான் முதுகு கையை வச்சேன், முதுகு இப்படி இருக்கு, இப்படி இருக்க வேண்டிய எலும்பு இப்படி மடங்கிருக்கு, முழங்கால் இப்படி வந்து மடங்கிருக்கு.
சரியானே? அப்ப எனக்கு இதானே விழுந்தியானு கேட்டா இல்லை, விழல. அப்ப உடனே ஆர்த்தோபெடிக் சர்ஜனுக்கு அனுப்பினேன். எனக்கு இந்த பிரஸ்ட் கேன்சரை பத்தி ஓடல. அப்ப நான் ஆர்த்தோபெடிக் சர்ஜனுக்கு அனுப்பினேன், இது என்னன்னு தெரியாது. ஆர்த்தோபெடிக் சர்ஜன் எக்ஸ்ரே எடுத்து போட்டு உடனே பாத்தீங்கன்னா எலும்பு எலும்பு நொறுங்கிட்டு, எலும்பு ஒன்று கரைஞ்சி நொறுங்கிட்டு உடனே பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் செஞ்சா பிரஸ்ட்ல கேன்சர், பிரஸ்ட்ல கட்டி மார்பங்க ஃபீடிங் மதர். சரியானே? அப்ப இது வந்து அந்த பேஷண்ட் மௌத்தா போயிட்டாங்க. ஒரு அது வந்து போனுக்கெல்லாம் போயிட்டு எலும்புலாம் பரவிட்டு அப்போ பிரஸ்ட் கேன்சர். அப்புறம் அதுல இருந்து மார்பு அந்த எக்ஸிஷன் பயோப்சி எடுக்கிறது, வெட்டி எடுத்து செக் பண்ண டைம்ல கேன்சர் கண்டுபிடிக்கிறது. கேன்சர் வந்து போனுக்கு பரவிட்டு, சரியா? அந்த போனுக்கு தான் போகும் கூடுதலா. பன்னெண்டாவது முதலாவது முள்ளந்தண்டு, சரியா? டி டுவெல் எல் ஒன் சொல்றது அந்த எலும்புக்கு தான் பரவி இருந்துச்சு. அந்த எலும்பு சாஃப்ட் ஆகி, சரியானே, சாஃப்ட் ஆகி நொறுங்கி நொறுங்கி அந்த முள்ளந்தண்டு நேரம் அரிக்காதே மறிஞ்சு, சரியானே? அப்ப அவங்க அந்த பிரெக்னென்ட் அரிக்க கூட இருந்திருக்கு, அவங்க அதுக்கு கேர்லெஸ்ஸா இருந்திருக்காங்க. சரியா? சும்மா நெறிந்து ஒரு ஃபீட் பண்ண கூட பால் கட்டி நினைச்சாங்க. இப்படி இருந்து பெக் பெயின் வந்ததுக்கு அப்புறம், இடுப்பு வருத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஆகவே பரவுறதுக்கு முதல்ல நாங்க இதை கண்டுபிடிச்சோம் தெரிஞ்சுன்னா நாங்க லேசா குணப்படுத்தலாம். அது இந்த இன்னொரு ரிஸ்கான காரியம் நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த ஹோமோன் பில்ஸ்கள் பாவிக்கிறார்கள், அதுகளுக்கும் இந்த சான்ஸ் கூட இருக்கு. ஹோமோன் பில்ஸ்கள் பிரெக்னன்சி அந்த டிலே பண்றதுக்கு சில ஹோமோன் பில்ஸ்கள் டாக்டர்ஸ் அட்வைஸோட நீங்க பாவிக்கணும். எவ்வளவு காலம் பாவிக்கணும் தெரியணும், எந்த பில்ஸ் நல்லதுகள்னு சொல்லி கேட்கணும். கேட்டு அதுக்குரிய அந்த பில்ஸ்களை தான் நம்ம பாவிக்கணும். பாவிச்சோம்னா அந்த உபாதைகள் நீங்களை பாதுகாத்துக் கொள்ள இயலும். சரியா? ஆகவே நீங்க கட்டாயம் செய்ய வேண்டியது பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன். கட்டாயம் இருபது வயதுக்கு மேற்பட்டார்கள்லாம் மார் சுய மார்பக பரிசோதனை செய்து கொள்ளணும். சரியானே? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ரிஸ்க் உள்ளாக்கள் வந்து ஏர்லியாவே நாங்க டாக்டர்ஸ் அட்வைஸ் எடுக்கணும். நான் கூறின சின்ன சின்ன அறிகுறிகள் சொன்னேன், அந்த அறிகுறிகள் இருக்கிறார்களும் உடனடியாக வைத்திய ஆலோசனை பெறணும். அத்தோட கட்டாயமா நீங்க எக்ஸசைஸ் விட்டுறாங்க, உங்களோட செஸ்ட்டுக்குரிய எக்ஸசைஸ்கள் செய்யணும். சும்மா கொஞ்சம் குந்துறது, புரியுது, கையை உயர்த்துறது. இப்போ கையை உயர்த்துற வேலையெல்லாம் மொத்தமா இல்லை, உடுப்பு காய போடுற வேலையே இல்லை. எல்லாம் இந்த ட்ரக்லாம் உடுப்பு காய போடுற கொடி இல்லையே. இப்போ கொடி இருந்தாலும் ஒரு பத்து தரம் உடுப்பையாச்சும் போடுவோம், கையை உயர்த்து கையை உயர்த்துற பயிற்சி இல்லை, இல்ல வேலையே இல்லை, கசக்கிற வேலை, புளிகிற வேலை, அரைக்கிற வேலை, தட்டுற வேலை, இடிக்கிற வேலை ஒண்ணுமே இல்லையே, எல்லாத்தையும் போற மெஷின் செய்யுது. அப்ப நீங்க சின்ன சின்ன வேலைகளை கட்டாயம் செய்யுங்க. செஸ்ட் மசில்ஸ்களுக்கு எக்ஸசைஸ் கொடுங்க. உம்மா அம்மா இருக்கலாம் வேலையில கூட கொடுக்காம இருக்கு, நீங்க வேலை செய்யுங்க. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து வேலை செய்யல, உம்மா வேலை செய்யறா, உம்மம்மா வேலை செய்யறா, அவங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க. இளம் வயதாக்களுக்கெல்லாம் மரணம், மூட்டுக்கால் வருத்தம், அவங்க நிலையா இருக்காங்க. முப்பது வயசு கால் வருத்தம், குதி வருத்தம், ஆஹ் அவ்வளவு வருத்தம் இளம் யங் ஜெனரேஷனுக்கு வருது. இள வயது மரணங்களும் நடந்து கொண்டிருக்கு வேகமா. சரியானே? வீட்டை தொண்ணூறு வயசு கிளவி போவா போவான்னு யோசிக்காங்க, போறா அவரிக்காங்க நல்லா. சரியானே? முப்பத்தெட்டு வயசால் ஆகுது. சரியானே? இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மட உணவு முறையும் ஆரோக்கியமற்ற உணவு முறையும், அடுத்தது உடற்பயிற்சி இல்லாதன்னு. கட்டாயம் உடற்பயிற்சி செய்யுங்க, நடந்து வாங்க. ஹஸ்பண்ட் மோட்டார் பைக்கில் ஏற்றிட்டு வர தேவையில்லை, நடந்து வாங்க. பிரெக்னன்சியில வந்து நடக்க போற நோடம் இல்லை, நார்மல் வாக், நார்மல் எக்ஸசைஸ் செய்யலாம். கொல்லி கொத்த வேணாம் சொல்லி என்ன கொல்லி கொத்துற வேலை செய்ய தேவையில்லை, என்ன மடு தோண்ட தேவையில்லை. நார்மல் நடக்கிற பயிற்சி, சின்ன சின்ன வேலை, வீட்டுகள் ரொம்ப மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. நாளைக்கு டெலிவரினா இன்றைக்கு வரையும் வேலை செய்யலாம், இன்றைக்கு வேலை செய்யலாம். நான் மொந்தாகலையில ஜின் ஆஃப் வார்டில் வேலை செஞ்சேன், மெட்டர்னிட்டி வார்டில். அங்க பிரெக்னன்ட் மதர்ஸ் அந்த மிட் வைஃப் நர்ஸ் எல்லாம் வேலை செஞ்சிக்க மாதிரி வழி வரும். அவர்தே டெலிவரி, லேபர் ரூம் கொண்டு வர டெலிவரி, சுகப்பிரசவம். என்ன உடம்பு எல்லாம் அசைஞ்சு வேலை செஞ்சிட்டாலே. சரியான? ஆகவே உங்களோட பயிற்சிகளை கொடுத்தாங்க, கட்டாயம் செய்யுங்க. இது ஒரு நோய் இல்லை, பிரெக்னன்சிங்கிறது நோயே இல்லை. ஆடு மாடு பூனை நாய் எல்லாம் சும்மா நண்பர். சரிதானே? மனுஷனுக்கு மட்டும் அவ்வளவு வேலை நடக்குது, கடைசியில வெட்டி தாண்டு வருது.
அது தயவு செய்து நீங்க செயற்கையா மாறுனீங்கன்னா எல்லாம் செயற்கையா தான் முடியும். இயற்கையா இருந்தீங்கன்னா இயற்கையா முடியும். ஆகவே உங்களோட அன்றாட வேலைகளை கட்டாயம் ஒரு குறித்த நேரம் வீட்டுகளில் பயிற்சி, வீட்டுகளில் வேலை செய்யுங்க. பயிற்சிக்கு செய்ய தேவையில்லை, வேலையை செஞ்சா பயிற்சி செய்ய தேவை. சில ஆட்கள் அதுக்கு மிஷினை வாங்கி போட்டு செய்கிற, வீட்டை அரைச்சிக்கலாம், முடிச்சிருக்கலாம், துவைச்சிருக்கலாம், கசக்கிருக்கலாம், புழிஞ்சிருக்கலாம். அதை ஒரு ஒரு மிஷினை வாங்கி வச்சுட்டு செய்கிறேன். என்ன கைக்கு போல் பயிற்சி என்னன்னு கேட்டா இதுல நோவு தான். அது ஒரு போலை வச்சு தான் செய்கிறேன். தேங்காய் புழிஞ்சிருந்தா இந்த போல் தேவையில்லை. என்ன அப்ப வீட்டுகளில் சின்ன சின்ன வேலைகளை செய்யுங்க. செய்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஆரோக்கியமா வாழலாம்னு கேட்டு அந்த விஷயங்களை நீங்க செவிமடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.